வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மிதுனம் ராசி நண்பர்களுக்கான இந்த 2025 டிசம்பர் மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த மாதம் உங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு சிறப்பான ஒரு மாதமாகவும், தனிப்பட்ட வாழ்க்கை ஆரோக்கியத்தில் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு நெருடல்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் இருக்கும். உங்கள் ராசிநாதனான புதன் பகவான் 7ஆம் வீட்டில் வக்கரம் அடைவதும், முக்கியமாக குரு பகவான் 12ஆம் வீட்டில் இருப்பதும்ங்கிறது நீங்கள் கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு முதல் லைனில் இந்த பதிவில் நாம் சொல்லிடுவோம். வழக்கம் போல் இந்த பதிவு கிரகநிலை எப்படி இருக்குது, பலன்கள், ஆரோக்கியம், பெண்களுக்கான பலன், மாணவர்களுக்கான பலன், இந்த மாதத்தை சிறப்பான மாதமாக இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணுறதுக்கான வழிபாடு பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சுருக்கமாக நாம் பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல கிரகநிலைன்னு பார்க்கும்போது சனி பகவான் 10ஆம் வீட்டில் தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். குரு பகவான் 12ஆம் வீடு விரயஸ்தானத்திலும், ராகு பகவான் 10ஆம் வீடு தொழில் ஸ்தானத்திலும், கேது பகவான் 4ஆம் வீடு சுகஸ்தானத்திலும், புதன் பகவானாகிய ராசிநாதன் 7ஆம் வீடாகிய தனுசுவில் இருக்கார். செவ்வாய் பகவான் 6ஆம் வீட்டில் இருக்கார். சூரிய பகவான் 7ஆம் வீட்டிலும், அதுக்கப்புறம் 8ஆம் வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிறாரு. சுக்கிர பகவான் 7ஆம் வீட்டிலிருந்து அவரும் 8ஆம் வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிறாரு. இல்லை சின்ன சின்ன இப்போதைக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள், இதில் சின்ன சின்ன கிரக மாற்றங்கள் வந்து இடையில் இருக்குது. ஸோ நம்ம இந்த கிரக நிலைகள் வந்து நல்லபடியாக இருந்தாலுமே இந்த மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி, தொழில் வியாபாரம் எப்படின்னு பார்க்க முன்னாடி பொதுவாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நாம் பார்க்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு தொழில் ரீதியாக பெரிய முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி மற்றும் ராகு பகவான் உங்களுக்கு புதிய பொறுப்புகளை கொடுப்பார், அதிகாரத்தை கொடுப்பார். 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானால் ஒரு சுப செலவுகள் உண்டு. எல்லா 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் வக்கரம் அடைகிறது அப்படின்னால உடல் ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் வந்து ஒரு அசதி, சோர்வு, ஒரு சின்ன சின்ன மருத்துவ செலவு இதெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். வண்டி ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்திலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ வந்து தொழில் வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி மற்றும் ராகு பகவானுடைய ஆதிக்கம் சூப்பராக இருக்குன்னு சொல்லாங்க. உழைப்புக்கான அங்கீகாரம், உழைப்புக்கான லாபம், பணம் இதெல்லாமே உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் இருக்கும். முயற்சிகளில் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதே போல் ஆஃபீஸில் சின்ன சின்ன பிரச்சனை வந்துச்சுனாலுமே அதை சமாளிக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறதுமே இருக்கும். படித்து முடிச்சுட்டே எனக்கு இன்னும் வேலையே கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில் இருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல காலம்னு சொல்லலாம். வியாபாரிகளுக்கு 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல லாபத்தை கொடுப்பார். கூட்டு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு 7ஆம் வீட்டில் புதன் வக்கரம் அடையும் போது நீங்கள் எதையுமே யோசித்து செய்கிறது, உங்களுடைய பார்ட்னர்ஸ்கிட்ட கொஞ்சம் நேர்மையாக இருக்கிறது, அதே போல் தான் ஓப்பன் டாக்காக பேசிக்கிறது அப்படிங்கிறது இது கொஞ்சம் பிரச்சனைகள் வராமல் இருக்கும். அதே மாதிரி புதிய முதலீடுகள் வந்து இந்த மாதத்தில் எதுவுமே வந்து பிஸ்னஸ் சார்ந்து எதுவும் செய்யக்கூடாது. மிதுனராசி நண்பர்களுக்கு நிதிநிலை பொறுத்த வரைக்கும் விரய குருவாக 12ஆம் வீட்டில் வந்து குரு பகவான் இருக்கார். இந்த மாதம் வந்து செலவுகள் வந்து கட்டுக்கடங்காமல் இருக்கும். அது வந்து சுப விரயங்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. படிப்பு செலவு, வெளிநாட்டில் வந்து பயணம் செய்கிறீங்க, அல்லது மருத்துவ செலவு, இதில் ஏதாவது ஒன்று இந்த மாதத்தில் இருக்கும். கொஞ்சம் பெரிய அளவில் செலவு பண்ணுற மாதிரி இருக்கலாம்.
முதலீட்டை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வீட்டில் கிரகங்கள் வந்து நிறைய இருக்கிறனால, சேர்ந்துருக்கனால அவசரப்பட்டு பெரிய முதலீடுகள், முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் வந்து தவிர்க்க வேணும். அதே போல் கடன் கொடுக்கறத வந்து முக்கியமாக நீங்கள் தவிர்க்கணும். எவ்வளவு தான் வந்து நட்பாக இருந்தாலுமே நீங்கள் குடும்ப உறுப்பினர்களை கலந்து ஆலோசிக்காமல் முக்கியமான கடன்களை வந்து பெரிய கடன்களை கொடுப்பது வந்து உங்களுக்கு வந்து நல்லதில்லை. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த பண உதவிகளும் கொஞ்சம் தாமதப்பட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறனால நிதி சம்பந்தமான விவகாரங்களில் இந்த டிசம்பர் மாதத்தில் மிதுனராசி நண்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது மாதத்தினுடைய ஃபஸ்ட் ஹாஃப் வந்து 7ஆம் வீட்டினுடைய அந்த சஞ்சாரம் வந்து சிறப்பாக இருக்கிறனால ராசிநாதன் புதன் 7ஆம் வீட்டில் வக்கரம் அடைவதால் கணவன் மனைவிக்கிடையே ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அது பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தாது. கொஞ்சம் தவறான புரிதல்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மாமியாரோட சண்டை, அல்லது வந்து மாமியாருக்காக சில அலைச்சல்கள் உருவாகிறது, அல்லது வந்து அவங்களுக்கு செலவு செய்கிறது, இதெல்லாமே இருக்கும். 8ஆம் வீடு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறதுனால. 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து இன்டிமேட் கொடுக்குறாங்க. ஸோ அம்மாவுடைய ஆரோக்கியத்தை வந்து பார்த்துக்குங்க. வீட்டு சூழல் அப்படிங்கிறது கொஞ்சம் அப்படியே வந்து இந்த மாதம் பார்த்திங்கன்னா அப்படியே உங்களை பிஸியாக வச்சுக்கிற மாதிரியே இருக்கும். பயணங்கள் வந்து நிறையா போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து இறை வழிபாடு, மன அமைதி, தியானம் இது எல்லாமே செய்வது இந்த டிசம்பர் மாதத்துக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கான பலன் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் வேலை செய்யக்கூடிய இடத்தில் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். மாதத்தினுடைய இரண்டாம் மாப்பில் என்ன ஆகுனா குடும்பம் மற்றும் கணவனுடைய ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு செலவுகளை கொடுக்குற மாதிரி இருக்கும். பேச்சில் நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை இதெல்லாமே இந்த மாதம் கடைபிடிக்கிற மாதிரி இருக்கும். அது அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த உறவுகளுக்குள், சொந்த பந்தத்துக்குள்ளே வரக்கூடிய அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து தவிர்க்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதம் அரசியல்வாதி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கான செல்வாக்கை வந்து அதிகமாக கொடுப்பார். ஆனாலுமே 7 மற்றும் 8ஆம் இடத்தினுடைய இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை வந்து எதிரிகளுடைய சதி திட்டங்களை வந்து நீங்கள் சமாளிக்கிற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் அதுக்குள்ள மாட்டிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பேர் கட்டுற மாதிரியும் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவை எடுப்பதும் ஒரு முக்கியமான முடிவுகளை வந்து நீங்கள் அறிவிப்பதும் இந்த மாதத்தில் வேணாம். யோசித்து, குடும்பத்தோட யோசித்து, உங்களுடைய நம்பிக்கை உரியவர்களுடைய கலந்து ஆலோசனை செய்து எந்த ஒரு முடிவையும் கொடி எடுப்பது, ஒரு வாக்கு கொடுப்பது இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்குங்க. மாணவர்களுக்கான பலன் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறீங்க, மருத்துவ படிப்பு படிக்கிறீங்க, அதுக்காக வந்து உயர்கல்விக்காக நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலுமே 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய 12ஆம் இட குருவினுடைய பலம்ங்கிறது படிப்பில் வந்து ஒருமுகப்படுத்துவது, அதாவது கான்சன்ட்ரேஷன் பண்ணுவது அப்படிங்கிறது கொஞ்சம் சவாலாக இருக்கும். ராசிநாதனான புதன் பகவான் வக்கரம் அடைவது, தேர்வுக்கு நீங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கிறீங்க அல்லது புதுசாக படிப்பில் ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கடின முயற்சி, ரொம்பவுமே கவனமாக நீங்கள் முயற்சி பண்ணுவது அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திக்கங்க. புதுசாக நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறத விட படித்ததை வந்து திரும்ப திரும்ப படிச்சிங்க அப்படின்னா பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா ஞாபக மறதி அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக அந்த மாதத்தில் இருக்கும், கவனக்குறைவுங்கிறதும் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வீட்டில் செவ்வாய் சூரியன் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா அந்த சேர்க்கை வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரகிள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து சுகாதாரத்தில் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டிய மாதமாக இருக்கும். சின்னதாக அடிபடுறது, ஒரு காயம் படுறது, அல்லது வந்து ஒரு ஆப்ரேஷன் போகிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால வாகனம் ஓட்டும் போது அல்லது நீங்கள் பெரிய மெஷினரிஸ் யூஸ் பண்ணிட்டுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சகோதரிகள் வந்து இந்த மாவு அரைக்கிற மிஷின் இது மாதிரியெல்லாம் வீட்டில் போட்டு வேலை பண்ணிட்டுருப்பீங்க. அது எல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் கரண்ட்ல எல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக கையாளுவது, அந்த மிஷினை ஓட்டும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, நிதானமாக இருக்கணும். அவசரம் கூடாது அப்படிங்கிறது தான், மற்றபடி பயக்க தேவையில்லை. மன அழுத்தத்தை குறைத்து கொள்ள தினமும் மெடிடேஷன் பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்கள் வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுமே பார்த்துக்கணும். இந்த மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு, இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் வந்து சால்வ் ஆகிறதுக்கு வழிபாடு பரிகாரம் எதாவது இருக்கான்னு பார்த்தா இந்த மாதத்தில் வந்து பாதகமான 8ஆம் வீடு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து 8ஆம் வீடு மற்றும் 12ஆம் வீட்டினுடைய அந்த சேர்க்கையை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா குரு பகவானுக்கான பரிகாரம் பண்ணலாம். என்னென்னா வியாழக்கிழமையில் சிவன் கோயில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு மஞ்சள் நிற மலர்களை கொடுத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். ஏழை எளிய மக்களுக்கு மாற்றுத்திறனாளி நண்பர்களை போகிறதுக்கு அன்னதானம் செய்வது 12ஆம் இட குரு பகவானுடைய விரய பலன்களை குறைக்கிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். புதன் பகவான் வக்கரம் அடைகிறாரு. அந்த வக்கரத்தை குறைக்கிறதுக்கு புதன்கிழமைகள் பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு நவகிரகங்களை வழிபாடு செய்வது, பெருமாளுக்கு துளசி மாலை கொடுத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது, விஷ்ணுக்குரிய மந்திரங்களை பாராயணம் செய்து வருவது மிதுனராசி நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது சின்னதாக அடிபடுறது, காயமடைவது இது மாதிரியான கிரக நிலைகள் இருக்கிறனால செவ்வாய் மற்றும் சூரிய பகவானுடைய அஷ்டம சஞ்சாரத்தை வந்து சரி பண்ணுறதுக்காக செவ்வாய்க்கிழமை நாட்களில் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது, முருகப்பெருமான் வழிபாடு செய்வது இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி செய்வதற்கான ஒரு வழிபாடாக இந்த வழிபாடு இருக்கும். அதே போல் பரிகாரம்னு பார்க்கும்போது ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கும் உணவு தானம் உடைதானம் செய்வது மிதுனராசி நண்பர்களுக்கு நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத பல பலன்களை சாதகமாக நமக்கு மாற்றி தரும் அப்படிங்கிறது அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நண்பர்களே, இது வந்து ஒரு கோச்சார பலன் அப்படிங்கிறனால நீங்கள் வந்து பெருசாக பயந்துக்க தேவையில்லை. இது சுய ஜாதகம் அப்படிங்கிறது 100% பேசுங்கிறனால முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. இந்த பதிவு டிசம்பர் மாதத்திற்கான பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் ஒரு முன்னெச்சரிக்கையான ஒரு பதிவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மிதுன ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ போட்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் அற்புதமான ஒரு பதிவோட மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.